அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rafa's minutes. விட்ட இடத்துல இருந்து மறுபடியும் இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ எப்போ வரும், நெக்ஸ்ட்டு எந்த பிளேஸ்க்கு போனீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த மெசேஜ்லாம் பார்க்கும்போது ஒரு பாட்டில் ஹார்லிக்ஸை ஒரே டைமில் குடித்தா என்ன எனர்ஜி வருமோ அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. சரி, இனிமேல் வெயிட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தான் உங்களுக்காக வீடியோ கொண்டு வந்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வர்க்கலால் வெக்கேட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்த பிளேஸ் jadayu earth centre தாங்க வந்திருந்தோம். நாங்கள் இங்கே வந்ததுக்கு ரெண்டு மெயின் ரீசன் இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பெரிய பறவை சிலை செதுக்குன சிற்பம் அங்கே இருக்குது. இந்த பிளேஸ் ராமாயணத்தில் இடம் பெற்றிருக்குன்னு கேள்விப்பட்டிருந்தேன். இதோட மோர் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியலை. உங்களுக்கு வேணும்னா கூகுளில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்ததுக்கு மெயின் ரீசன் இந்த ரோப் காருக்காக தாங்க.
ஏன்னா ரோப் காரில் தாங்க மேலே போக முடியும். மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸ்லாம் விட்டுருக்காங்க. ஆனால் ஸ்டெப்போட கவுண்டு தௌசண்ட்க்கு மேலே இருக்குது. நம்ம எப்படிங்க ஏற முடியும்? அதனால் நாங்கள் ரோப் காரை அசஸ் பண்ணிட்டோம்.
மேலே இருக்கிற பிளேஸை பார்க்குறதுக்கு ஒரு பர்சனுக்கு ஃபோர் ஃபிஃப்டி பக்கத்தில் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. குட்டி பசங்க நைன்டி சென்டிமீட்டருக்கு கீழே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீ தான். அதுக்கு மேலே இருந்தால் ஃபுல் சார்ஜ் பண்ணுறாங்க. ரோப் காரில் போகிறதுக்கு தனியாக பேமெண்ட் பண்ணி தாங்க போக முடியும். இது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸ்லேயே ஃபோட்டோ ஸ்பாட்டும் வச்சுருக்காங்க. ஃபேமிலியாக நின்று நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஒருவேளை நமக்கு அந்த ஃபோட்டோஸ் தேவைப்பட்டால் டூ ஹண்ட்ரட் பே பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இந்த ரோப் கார் இங்கே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஃபஸ்ட்டு எனக்கு பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் ஊஞ்சலில் கூட ஏற மாட்டேன், என்னடா இது என்ன இதில் ஏற்றி விட்டுட்டீங்களான்னு தான் இருந்துச்சு. அப்புறமா ரைடை என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். மேலேருந்து கீழே பார்க்கும்போது அவ்வளோ ஹைட்டாக இருந்துச்சு. இவ்வளோ ஹைட்லேயே போயிட்டுருக்கோன்னு தாங்க ஃபீல் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ தாலாட்டை வேறு செஞ்சிச்சு. மழை பெஞ்சாலும் மழை தண்ணி உள்ளே வராத மாதிரி கார் கேபிள்ஸ்லாம் க்ளோஸில் தாங்க இருந்துச்சு. ப்ராப்பரான வென்டிலேஷனும் உள்ளே இருக்க தாங்க செய்யும். ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இவ்வளோ ஹைட்டில் பறக்கிறதே த்ரில்லிங் அட்வென்ச்சராக தாங்க இருக்குது. இந்த ரோப் காரில் ஒரு சிஸ்டம் உண்டுங்க. நம்ம ஏறும்போது இறங்கும் போதும் வண்டி மூவ் ஆகிட்டு தான் இருக்கும். நம்ம ஏறி போய் பஸ்ஸை பிடிக்கிற மாதிரி தான் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு கேபிள் காரில் பார்த்தீங்கன்னா எட்டு பேர் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. நாங்களும் மேலேறி ஜடாயு வந்தாச்சு. இப்போ பார்க்குறீங்கல்ல, இது தாங்க நான் சொன்ன பெரிய பறவையோட சிற்பம். பறவை கீழே விழுற மாதிரி தாங்க சிற்பம் செதுக்கியிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். அப்புறமா நாங்கள் போன டைமில் நிறைய விசிட்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. இந்த சென்டருக்குள்ளேயே மியூசியமும் தேட்டரு வரப்போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்குண்டான வேலையுமே நடந்துட்டு இருந்துச்சு. இன்சைடுமே யாரும் உள்ளே போக முடியாது.
நாங்கள் சுற்றி பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே மழையே வந்துருச்சு. ஒதுங்குறதுக்கு எங்கடா இடம் இருக்குன்னு பார்க்கும்போது பக்கத்தில் டீ கடை இருந்துச்சு. இதுதான் சாக்குன்னு வடையும் டீயும் சாப்பிட்டுட்டு மழை விடுற வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். பக்கத்துலேயே ஃபோட்டோ ஸ்பாட்டும் இருந்துச்சு.
நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஹெவி ரெயினும் வந்துருச்சு. இங்கே மேகம் இருண்டு மழை வர்றதை லைவாகவே பார்க்க முடிஞ்சிச்சுங்க. கொடையுமே கொண்டு வரல, ரெயின் கோட்டும் எடுத்துகிட்டு வரல. பெய்கிற மழையில் நல்லா நனைஞ்சாச்சு.
ரோப்காரை பிடிச்சி கீழே போகலான்னு பார்த்தா எங்களுக்கு முன்னாடி நிறைய கியூ நிற்கிது. என்னன்னு சொல்லி கேட்டால் மழை பெய்யறதுனால ரோப்கார் ரன் பண்ண மாட்டோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் எப்படா மழை விடும் கீழே போகலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அரை மணி நேரம் நல்லா பேய் ஆட்டம் ஆடிருச்சு. ஒரு வழியாக மழை விட்டதுக்கப்புறம் நாங்களும் கீழே இறங்கிட்டோம். நாங்கள் ஜடாயுவுக்கு மேலே வரதுக்கு முன்னாடியே வண்டி ஓட்டிகிட்டு வந்தாங்கன்னா சொல்லியிருந்தாங்க, நெக்ஸ்ட்டு போகிற பிளேஸ் ரொம்ப தூரமாக இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு. மழை பெஞ்சு சோதிச்சதுனால மோர் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் பிளான் போட்டது மதியம் மூணு மணிக்கெலாம் கிளம்பணும்னு பிளான் போட்டிருந்தோம். மழை பெஞ்சதுனால கிளம்புறதுக்கே நாலு மணி ஆயிடுச்சு.
நாங்கள் நெக்ஸ்ட்டு போக வேண்டிய பிளேஸ் மலையை கடந்து தான் போகணும். அதனால சன்செட்டுக்கு முன்னாடியே பாதி தூரத்தை ரீச் பண்ணணும்னு டிரைவர் அண்ணா சொல்லியிருந்தாங்க.
என்ன தான் லஞ்சு சாப்பிட வேணான்னு பிளானை போட்டாலும் கரெக்ட் டயத்துக்கு பசி வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கங்கே ஸ்பாட்டை போட்டு டீயை குடிச்சிட்டு தான் ட்ராவலை கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம். போகிற வழி ஃபுல்லாமே கிளைமேட் எல்லாமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பொதுவாக எனக்கு ட்ராவல்னால் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி கேரளா சைடு வர்றதுக்குலாம் ரொம்ப விருப்பப்படுவேன். அப்புறமா நான் எப்போ கேரளா சைடு வந்தாலும் இங்கே இருக்கிற வீட்டை பார்க்கும்போது எனக்கு டவுட்டாக தாங்க இருக்கும். ஏன்னா இவ்வளோ ஸ்லோப்பில் வீடு கட்டி வச்சுருக்காங்கல்ல, எப்படி இவங்க கீழே இறங்குவாங்க, இவங்களோட லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருக்கும்னு தான் எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு அடுத்த வீடு கேப்பே கிடையாது, பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்கு ரொம்ப கேப் விட்டு தான் வீடுலாம் இருக்குது.
நீங்கள் சிவில் இன்ஜினியர் தானே, இங்கே எப்படி ஸ்லோப்பில் வீடு கட்டியிருக்காங்கன்னு சொல்லுங்களேன் என்னோட ஹப்பி கிட்ட கேட்டால், டூர் வந்த இடத்துல எதுக்குமா உனக்கு தேவையில்லாத கொஸ்டின்லாம் தோணுதுன்னு என்ன ஆஃப் பண்ணி விட்டுட்டாங்க.
ஒரு வழியாக சன்செட்டுக்கு முன்னாடி பாதி தூரத்தை ரீச் பண்ணிட்டோம்.
இதுக்கப்புறம் நம்ம போக வேண்டிய தூரத்தில் கடைகள்லாம் அந்தளவுக்கு இருக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி லஞ்சு வேறு சாப்பிடலை, டின்னரும் லஞ்சும் சேர்த்த மாதிரி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்தாச்சு. மந்தி தான் ஆர்டர் போட்டிருந்தோம். இருக்கிற பசியில் எல்லாருமே மூக்கு முட்டை சாப்பிட்டாச்சு. ஃபுட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இந்த கடையில் தாங்க நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் யாராச்சும் இந்த கடையில் சாப்பாடு ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டு வெளியே வரத்துக்குள்ளே இருட்டாயிருச்சு.
இதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆன எங்களோட பயணம் ரூமில் போய் தாங்க முடிஞ்சிச்சு. ரூமுக்கு போகிறதுக்கே டுவெல் ஓ கிளாக் பக்கத்தில் ஆயிடுச்சு. இருக்கிற டைமில் போனதும் அப்படியே தூங்கியாச்சு. சரி, நானும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்காரேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.